CSK கிட்ட இருந்து பிக் பிக் அப்டேட் வந்திருக்குங்க. இந்த அப்டேட்டை தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ வேற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். ஸோ CSK வில் இருக்கக்கூடிய இளம் அதிரடி ஹிட்டர் டெவால்ட் பிரேவிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். ஸோ டெவால்ட் பிரேவிஸை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அவர் வந்து எந்த வகையில் வந்து CSK அணிக்கு அடுத்து ப்ளே பண்ண போகிறார் அப்படின்னு சொ- சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்ததை அடுத்து CSK மேனேஜ்மெண்ட் வந்து அஃபிஷியலாக வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு டெவால்ட் பிரேவிஸ் CSK அணியின் முக்கிய நம்பிக்கை நட்சத்திர வீரராக இருக்க போறாருன்னு சொல்லிட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு வந்து அவரை வந்து சைன் பண்ணியிருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு ஆண்டுகளில் இனிமேல் வந்து CSK அணிக்கு தான் ஆட போறாரு. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதே மாதிரி அதுக்கு பிறகு அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய ஆட்டம் திறனை பொறுத்தே CSK அணியில் அடுத்து தொடர்வாரா இல்லை அப்படின்றது CSK மேனேஜ்மெண்ட் வந்து முடிவு பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக CSK வந்து டெவால்ட் பிரேவிஸை அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே விட போகிறதில்ல அப்படின்றத கிளியராக வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் தாங்க நமக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுக்க போகிறாங்க. ஸோ அவரை வந்து பேசிக் ப்ரைஸுக்கு தான் வந்து கண்டிப்பாக பிளேயிங்கில் ஒன்று எடுத்துகிட்டு வரதுக்கான ஒரு ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய இரண்டு சீசனில் வந்து அவருடைய பே எவ்வளவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ CSK மேனேஜ்மெண்ட் பார்த்தோம்னா இப்போ நடக்கக்கூடிய மினி ஆக்ஷனுக்கு முன்னாடி எல்லா வீரர்களை வந்து யார் யார் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எத்தனை வீரர்களை CSK ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குங்க. கிட்டத்தட்ட பத்து வீரர்களுக்கு மேலே வந்து ரிலீஸ் செய்ய போகிறதாவும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த பத்து வீரர்களுடைய ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியானதை அடுத்து அதிலிருந்து அவருக்கு வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற பேலன்ஸை வச்சு தான் அடுத்து இருக்கக்கூடிய CSK வந்து ஏலத்தில் வந்து மினி ஆக்ஷனில் வந்து வீரர்களை வந்து வாங்க போகிறாங்க. அதில் பர்டிகுலரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமான வீரர்கள் யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக CSK வாங்க போகிறாங்க. அதுவும் கண்டிப்பாக ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க. இந்த வீரருக்கு இவ்வளோ அமௌண்ட் போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பிளானில் தான் CSK அணி வரப்போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ வந்து டெவால்ட் பிரேவிஸை CSK அணி தக்க வச்சதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமே பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ். இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது அரை சதத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பால்லேயே வந்து அரை சதம் அடிச்சிருக்காரு. ஆறு சிக்ஸுங்க சும்மா சுற்றி சுற்றி அடிச்சிருக்காரு. மூணு சிக்ஸ் வந்து நோ லுக் ஷாட் வந்து அடிச்சிருக்காருங்க. வேற மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காரு. என்னதான் மேட்ச் வந்து லூஸ் ஆனாலுமே அவருடைய ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்குங்க. தனி ஆட்டமாக வந்து நின்றுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்னிங்ஸை வந்து டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காருங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை CSK அணி வாங்கினது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. ஸோ CSK வந்து அந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன் நடந்துட்டு இருக்கும்போது இன்ஜூரியில் வந்து யாரை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருந்தப்போ ஜானி பேர்ஸ்டோ தாங்க முதல் ஆப்ஷனை வச்சிருந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட்ல பிளேயராக வந்து இவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க CSK மேனேஜ்மெண்ட். ஸோ கடைசி நொடியில் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் பார்த்தீங்கன்னா இதுக்கு உடன்பாடு இல்லாமல் நான் வந்து இந்த வீரருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் டெவால்ட் பிரேவிஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவரே வந்து CSK அணிக்கு ஒரு முக்கியமான வீரராக இருக்குவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பிளேயரை தாங்க ஆக்ஷனில் வந்து எடுக்காம இருந்தாங்க.
இன்றைக்கி அவருடைய பதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேட்டில் காட்டிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல விஷயம் CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து CSKல ஆடினதுக்கப்புறம் இன்டர்நேஷனலில் வந்து கால் வச்சிருக்காரு. டி டுவெண்ட்டியில் அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு, டெஸ்ட்டில் ஆடிட்டு இருக்காரு, ஓடிஐ ஃபார்மெட்டில் ஆடிட்டு இருக்காரு. ஸோ எல்லா ஃபார்மெட்லேயும் பார்த்தீங்கன்னா நேஷனலுக்காக ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க டெவால்ட் பிரேவிஸ். ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இனிமேல் வரக்கூடிய அவருடைய டி டுவெண்ட்டி கரியர் கண்டிப்பாக அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கரியராக இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. CSK அணியில் இருக்கிற வரைக்கும் அவருக்கான வாய்ப்பு என்றைக்குமே கதவு திறந்துகிட்டே இருக்குங்க. என்றைக்குமே அவரை வந்து CSK மேனேஜ்மெண்ட் வெளியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம தலை தோனி அவர்களே சொல்லியிருப்பார், இவர் வந்து CSKவின் தங்க மகன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக டெவால்ட் பிரேவிஸ் CSK அணியில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்க போகிறாரு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி அவர்களே ஒரு இந்த ஒரு இன்டிமெண்ட்டை கொடுத்துருக்காரு. அப்படின்போது கண்டிப்பாக அவர் மீது நிறைய நம்பிக்கைகளை வந்து CSK அணி வைக்க போகிறாங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக அவருடைய பேட்டாலே வந்து காட்ட போகிறாருங்க. ஸோ அவருடைய ஆட்டத்தை பார்க்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் கரியர்லேயே அவ்வளோ சூப்பராக ஆடிட்டு இருக்காருங்க. ஒரு செஞ்சுரி ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு அற்புதமான அவருடைய டி டுவெண்ட்டி கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இன்னும் பல ரன்களை வந்து பார்க்க போகிறோம். பல போட்டிகளை வந்து வந்து தலைகீழாக மாற்றுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை வந்து கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்க போகிறோம். கண்டிப்பாக நிறைய விஷயங்களை இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் CSK அணிக்கு முக்கியமான வீரராக இருக்க போகிறாருங்க. இவர்கிட்ட இருந்து நிறைய ஆட்டத்தை வந்து இந்த சீசன் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். முதல் போட்டியிலிருந்து கடைசி போட்டி வரைக்கும் இவருடைய சிக்ஸரை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. டெவால்ட் பிரேவிஸை CSK அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு CSK அணி சைன் பண்ணதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி CSK அணிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான வீரராக டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் இருப்பார் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். CSK அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான வீரராக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்காருங்க. இந்த ஒரு ட்விஸ்ட்டு அவர்கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ CSK அணியில் முக்கியமான ரோலில் இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கு என்னை வந்து வெளியே விட்டுருங்க, மினி ஆக்ஷனில் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் தானாக முன் வந்து அவருடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு CSK மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சரின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்துமே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம் போகிறது போதில் ஸோ அஸ்வின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெவால்ட் பிரேவிஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து உள்ளே கொண்டு வந்தப்போ CSK அணி அவருக்கு அடிப்படை தொகையை வந்து கொடுத்து எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியானது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு கொடுத்து எடுக்கல, அவரை வந்து அதிக விலைக்கு கொடுத்து எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு அவர். ஸோ ஏன் வந்து சடனாக வந்து இவர் CSK அணிக்கு எதிராக வந்து இப்படி ஒரு குற்றத்தை வச்சிருக்காரு அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே CSK மேனேஜ்மெண்ட் ஒரு அஃபிஷியலான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் எந்த ஒரு விதியுமே பண்ணல. ஸோ அடிப்படை விலைக்கு மட்டும்தான் அவரை வந்து நம்ம எடுத்து உள்ளே வச்சிருக்கோம். ஸோ அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா பே எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட் ரவிச்சந்திரன் அஸ்வின் சொன்ன கருத்துக்கு பதில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் இப்படி ஒரு டிசிஷன் எடுப்பார் அப்படின்றது யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அஸ்வினை பொறுத்த வரைக்கும் CSKல பல ஆண்டுகள் ஆடி இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆடிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் சடனாக வந்து அணியிலேருந்து வெளியே போய் வேறு அணியில் நிறைய அணியில் ஆடிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் CSK கம்பேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு சந்தோஷமாக இருந்தோம். ஏன்னா அவருடைய பவுலிங்கை பார்க்குறதுக்கு, பேட்டிங்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து காத்துட்டு இருந்தோம். பட் வந்து நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த சீசனில் வந்து அவர்கிட்ட மட்டும் இல்லைங்க, மற்ற எந்த வீரர்கிட்ட இருந்துமே வந்து கிடைக்கல. ஸோ அதனால தான் CSK அணி ஃபெயிலியர் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பட் இப்போ இந்த சீசன் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ஸோ அவருக்கு வந்து கொடுக்கணுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அவருடைய மனசுலேயே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்கும். ஸோ அதனால் என்னை வெளியே விட்டுருங்க, ஸோ நான் ஆக்ஷனுக்கு போகிறேன், ஆக்ஷன்லேருந்து மேபி மீண்டும் CSK அணிக்கு வாய் விளையாட ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு ரவிச்சந்திர அஸ்வின் அவர்களே ஒரு அஃபிஷியலான ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த அப்டேட்டெல்லாம் தாண்டி CSK மேனேஜ்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் பார்க்கணும். ஸோ ரிலீஸ் பண்ணக்கூடிய வீரரில் டாப்பில் இவர் தாங்க இருக்கார். கிட்டத்தட்ட பத்து கோடி இவருக்கே அப்படின்போது இவருக்கு தாண்டி வேற ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்தால் கண்டிப்பாக CSK அணிக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. மேபி அவர் வந்து இரண்டு மூணு கோடிக்கு மீண்டும் CSK அணி ஆக்ஷனில் எடுத்தாங்கன்னா சூப்பரான விஷயங்க. ஒம்பது கோடிலேருந்து மூணு கோடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆறு கோடி ரூபாய் மிச்சம் பண்ணலாம் அவர் மீது. ஸோ அந்த ஒரு பிளானில் கண்டிப்பாக CSK அணி இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. CSK அணியில் விழுந்து வெளியே போகிறதுனால இப்படி ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் பல கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே கண்டனம் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ CSK மேனேஜ்மெண்ட்டே இந்த பதிலுக்கு வந்து ஒரு தரமான பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ அவரை வந்து நாங்கள் அடிப்படை விலைக்கு தான் எடுத்திருக்கோம், வேறு எந்த எக்ஸ்ட்ரா பேமும் அவருக்கு நான் கொடுக்கல. ஸோ அவர் என்ன இதுக்கு எடுத்தாரோ அதே தான் வந்து உள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இவருடைய கருத்து கண்டிப்பாக வந்து ஏற்கக்கூடியது அல்ல அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ரசிகர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் ஒரு மாதிரியாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் CSK அணியை வந்து விட்டு வெளியேற போகிறாரா, ஸோ அவரை வந்து வெளியே நீக்க போகிறாங்களா, இல்லை மீண்டும் வந்து ஆக்ஷனில் போய் அவரை எடுக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுடைய பருத்து பதில் என்னவாக இருக்க போகுது? ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து வெளியே விட்டுட்டு அவர் ஆக்ஷன் எடுக்கலாமா, இல்லை வந்து டேரெக்டாக வந்து வெளியே விட்டுலாமா அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒப்பீனியன் இருந்தால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.